நண்பா, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம lokesh kanagaraj வந்து ஒரு பயங்கரமான வெறித்தனமான ஒரு அப்டேட் ஒன்று வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அது என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம கிளியராக பேச போகிறோம். ஸோ மறக்காமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம lokesh kanagaraj sir வந்து லாக்டவுனுக்கு முன்னாடியே வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பார், நான் rajini சாரையும் கமல் சாரையும் ஒரே படத்தில் இணைஞ்சு பண்ண போகிறேன் அப்படின்ற ஒரு ஐடியா ஒன்று இருக்குது. ஸோ அதை பண்ணலாம் அப்படின்னு வச்சுருக்கேன் அப்படின்னு வந்து நம்ம lokesh kanagaraj sir வந்து லாக்டவுனுக்கு முன்னாடியே வந்து சொல்லியிருப்பார். பட் இப்போ அது வந்து லாக்டவுன் பிரச்சனைனால அது நடக்காமல் போயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமும் lokesh kanagaraj சாருக்கு நிறைய நிறைய ஆஃபர்ஸ் வந்ததுனால ஸோ அதை மிஸ் பண்ண வேணாமே அப்படின்னு எடுத்து முடிச்சிட்டாரு. ஸோ இப்போ வந்து அதை எடுக்கலாம் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறேங்க.